ஏமா அப்பளம் வாங்கிட்டு வான்னு சொன்னேன், இந்த பாக்கெட்டெல்லாம் உன்னை யார் வாங்கிட்டு வர சொன்னது?
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் குழந்தைகளுக்கு மிச்சர்.
உங்க அப்பா தான் ஹோல்சேல் ரேட் கடையில் மொத்தமாக வாங்கிட்டு வர அப்படி இது எதுக்கு போய் போய் இப்படி வாங்கிட்டு வந்தேன்?
நான் ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்குற போது ஒரு மிச்சர் உள்ளக்க போய் ஆறாதுன்னா கட்டு அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டு போய் கொட்ட சொல்லுது. அது கொ கொட்டியே தர மாட்டேங்குது. இவ்வளவே மிச்சர் இருக்குது ஒரு பாக்கெட்டு. அதுக்கு ரெண்டு பேரும் ஓரி அடிக்கிறாங்க. அதுக்கோசரம் தான் நான் எப்பவுமே போக மாட்டேன். அப்புறம் அதுக்கோசரம் தான் சரி அப்பளம் வாங்கிட்டு வர சொன்னியே சக்தியா.
அப்புறம் இப்போ டீயும் வைப்போமா, அதனால வாங்கிட்டு வந்துட்டேன்.
அட இல்லை, எனக்கோசரம் இல்லை. ஸோ அப்புறம் அவங்க சாப்பிட்ட உடனே நான் கம்முனா இருப்பேன்.
அதான்
நானும் ஒன்று எடுத்து திங்கிறத. சக்தி அப்பளம் தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆமாம்.
சிவசக்தி தான் இருக்குதாமா, சிவனும் சேர்ந்து இருக்குது.
ஓ சரி, எப்படியோ சக்தின்னு இருக்குது, இந்தா புடிங்க அப்படின்ட்டாங்களா?
இது இது நல்லா இருக்கும்னாங்க. நாங்கள் சக்தி அப்பளம் தான் வாங்குவாங்க, அது டேஸ்டா இருக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு. இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு
அப்பளம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. அப்புறம் இது என்ன எல்லாம் மிளகுத்தூள் போட்ட மாதிரி இருக்குது அந்த மிக்சர், நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமே என்னன்னு தெரியல. இது இருபது ரூபா, அப்புறம் ஐம்பது ரூபா.
மிக்சரை பார்த்தாவே எனக்கு இப்போல்லாம் பிடிக்கிறது எல்லாம் மைதா மாவில் மிளகுத்தூள் போட்டு கறி மசாலா தூள் போட்டு.
ஐயோ கரெக்டா சொன்னேன். அப்புறம் அப்புறம் அது இதை விட்டு ஐம்பது ரூபா பாக்கெட் தான் இருக்குது பெருசா. சரி இருபதே போதுங்க, இதே என்ற பட்ஜெட்டுக்கு இதே பெருசா தெரியுது.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸ் வாங்குறது எங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லை, சாப்பாடே சாப்பிட்றது இல்லைங்க. இதை மட்டும் கொட்டி ஒரு ஒரு டம்ளர் காஃபி வேணுங்கிறது அதுக்குள்ளே இதை கொட்டி ரெண்டு பேரும் குடிச்சிட்டு.
அதுவும் போட்டுங்க கொட்டி இனிப்பு இனிப்பாட்டம் ஆயிக்குதா. அது பாதி அள்ளி தின்ட்டு பாதி அப்படியே டம்ளர் நான் விளக்குற போதெல்லாம் பார்க்குறேன்.
ம் ம்
இந்த இவ்வளவு இவ்வளவு மிச்சம் டம்ளர்ல அப்படியே இருக்குது.
அப்புறம் சாப்பாடும் சாப்பிட்றதில்ல சரியா, அதனாலேயே ஸ்நாக்ஸ் எனக்கு வாங்குறதுக்கே பிடிக்கிறது இல்லை இந்த மாதிரி.
சரி வா, அது எனக்கு பொக்குன்னு போச்சு. அது அந்த கொஞ்சோண்டு காயத்தில் வச்சுட்டு இருக்குது. இது போய் ஸ்நாக்ஸ் டப்பாவை எடுத்துட்டு போய் கொட்டுங்குது, அது கொட்ட மாட்டேங்குது. அதுக்கு தான் சரி இருசாமி ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
என்னடா இந்நேரத்தில் ஆளை காணோமே அப்படின்னு நினச்சா சுகாஸ் இருந்து சந்தைக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு என்னடா சந்தை, நான் சனிக்கிழமை சந்தை இல்லையே அப்படின்னு.
அது நான் பாட்டுக்கு பணத்தை எடுத்துட்டு போறேன், சந்தைக்கான்னு கேட்குறாங்க. இன்னும் ஏன்னா ஒவ்வொரு டைம் இந்நேரத்தில் தானே அப்புறம் செவ்வாய்க்கிழமை போகிறோம்.
ஆ ஆ அதுதான் கிளம்ப தெரியறது இல்லைல்ல உங்களுக்கு.
அதனால அதனால அப்புறம் அவங்களுக்கு சரி இப்போ தெரியாதுல்ல.
சுகாசுக்கு தெரிஞ்சுக்கே ஆனால் மறந்துடுச்சாட்டிருக்குது.
இங்க என்ன பண்றது,
இந்த கடையில் போய் வாங்கவே மாட்டேன் அதனால.
வாங்கவே மாட்டேன் நானு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் ஊரில் மழை இப்போ ஈவினிங் டைமில், அதனால் இப்போ குளிர் அடிக்குது.
காலையில இருந்தே பேஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லு.
ம் ம்
கொஞ்ச நேரம் பெய்யுறதுங்க சர சர சரன்னு, அப்புறம் மறுபடியும் நின்னுக்கிறது, அப்புறம் மறுபடியும் பெய்யுறது.
ஈவினிங் கொஞ்சம் நல்லா சலசலன்னு வந்துச்சு.
நல்லா பேஞ்சுங்க வாரு, எல்லாம் நனைஞ்சே போச்சு எனக்கு.
இப்போ டீ வச்சு குடிக்க போகிறோம்.
ஆமா, அது ஒரு மாதிரி குளிரா இது எப்படித்தான் அப்படி ஒரு சூழ்நிலை கிளைமேட் நல்லாவே இல்லை. எல்லாம் காதுக்குள்ள வலிக்கிற மாதிரியும் இருக்குது, முடையா இருக்குது, அது ஒரு மாதிரி.
ஆயில் வந்து கேட்டவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக கொரியர் போட்டு முடிச்சிட்டேன்.
ம்
வரலைன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே வந்துடும். இன்றைக்கி மறுபடியும் வந்து
சாயங்காலம் ஆடு மேய்க்கிறோம், சாயங்காலம் ஆடு மேய்க்கிற போது ஒன்று புடுங்கிட்டு வந்தது இன்னுமே செஞ்சு கொடுக்கல.
ஏன் அப்புறம் எனக்கு வேலை இருக்குதுல்ல, அந்த கொரியர் போடுறதுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு அவங்க அப்பா இப்போ இந்நேரத்தில் எடுத்துகிட்டு ஓடுற அப்படி. இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தா அப்படி எவ்வளோ சிரமம்னு பாருங்க.
இது தேங்காய் இருந்தால் தேங்காய் துருவி போட்டு தின்னா சூப்பராக இருக்குமுங்கிறாங்க. அது தேங்காய் ஒன்று துருவி போட்டு
நீ தேங்காயிலேயே இருமா, தேங்காய் தேங்காயிலே தேங்காயிலேயே இரு.
இல்லை ஒரு கொஞ்சம் துருவி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குனாங்க. நானும் அந்த மாதிரி சாப்பிடல, அது மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் டீ வச்சு குடிக்கிறேன். ரொம்ப எனக்கு கிறுகுன்னு வர மாதிரி இருக்குது, தலை வேற வலிக்குது.
ஆமாங்க நண்பர்களே, கை காலெல்லாம் வெட வெடன்னு நடுங்குதுங்க. ஏன்னா மழையும் பெஞ்சுங்களா, இந்த மழைக்குள்ளேயும் போய் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேனுங்களா.
ம்
அங்கே அந்த செடி கொடிக்குள்ளெல்லாம் உறைஞ்சு உறைஞ்சு இங்கே வாருங்க ஃபுல்லாகவே நனைஞ்சு போச்சு. இப்போதான் வந்து ஒரு சேரீ மாற்றினேன், இன்னொரு சேரீ மாற்றணும் மாட்டேங்குது, பூராமே நனைஞ்சு போச்சு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆயில் வந்து அமௌண்ட் அனுப்புறவங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி கொரியர் முடிச்சாச்சு.
ஆமாம்.
வரலைன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னும் டூ இன்னும் டூ டேஸில் வந்து கொரியர் வந்துடும் உங்களுக்கு.
அப்புறம் நிறைய பேர் வந்து
மறுபடியும் ஆயில் வேணுங்கிறவங்க இப்போ வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நம்பர் பின் பண்ணுறேன். ஆயில் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் வந்து நான் ஏன் கொரியர் லேட் ஆகுதுன்னா ஒரு பதினஞ்சு இருபது சேர்ந்தா தான் நான் ஆயில் வந்து ரெடி பண்ணி கொரியர் போடுவேன். ஏன்னா அஞ்சு மூணெல்லாம் கொரியர் போட்டுருந்தா வேலைக்கு ஆகாது. அதனால தான், மற்றபடி ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் நல்லா இருக்குது நல்லா இருக்குது குட் ரிசல்ட்டே தான்.
எனக்கு அதை கேட்டோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க நண்பர்களே. எங்க எங்கனால உங்களுக்கு வந்து கா கால் வலி இல்லாமல் முட்டி வலி இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும்.
ம் அதை இன்றைக்கி மறக்காமல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். அவங்க அனுப்பின மெசேஜ் எல்லாம் நம்பரை ஹைட் பண்ணிவிட்டு மெசேஜை மட்டும் போடுறேன் பாருங்கள்.
ஒரு மெசேஜ் நான் பயந்துட்டே இருந்தேன், ஏ பக்கு பக்குன்னு சோ.
எப்படா மெசேஜில் சொல்லுவான்னு நினச்சா நிறைய பேர் நான் கேட்காமே சொல்கிறீங்க.
ஏன்னா குணமாகாம போயிடுச்சுன்னா அவங்களுக்கும் காசு செலவழிச்சு வேஸ்ட். நாமளும் தலையெல்லாம் ஒரு லிட்டர் நானூறுரூவா போட்டு வாங்கிட்டு வந்து ரெண்டு கட்டான போயிருமேன்னு பயந்துட்டு இருந்தேங்க. வந்த உடனே ஒருத்தர் சொன்னார் பாரு, முதுகு வலி, இடுப்பு வலி, மு முட்டி வலி ரெண்டுக்கும் சூப்பராக கேட்டுச்சு, வாழ்த்துக்கள்னு சொன்னார்.
ம்
அதை கேட்டதுலேருந்து எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ற காலுக்கு அப்புறம் சூப்பராக கேட்குது இல்லை.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஏன்னா இரு இந்த மூட்டு வலிக்கு வைத்தியமே இல்லைன்னு எல்லாருமே டாக்டரே வந்து மீட்டிங்ல பல தடவை என்கிட்ட சொல்லிட்டாரு. நீ நான் வந்து பத்து வருஷம் குதிரைக்கால் பழைய சைக்கிள்லேயும் போனல, ஒரு ஒன்பது பத்து கிலோமீட்டர் இருக்குமில்ல. அப்புறம் அதனால வந்து சைக்கிள் ஓட்டிட்டு போனீங்கன்னா முட்டி தேஞ்சு போயிரு, முட்டி தேய்மானம் ஆயிட்டு அதுக்கு வைத்தியமே கிடையாது, நீங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னாங்க. ஆனா நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த ஒரே ஒரு எத்தனை போட்டாலும் முட்டி வலிக்கு மட்டும் தீர்வே இல்லைன்ட்டாங்க மக்கள். இந்த இந்த மூலிகை தழை இவ்வளவு குணப்படுத்துதுன்னா அந்த மூலிகை தழை கண்டுபிடிச்ச சித்தர்கள் வாழ்க. அவங்க அவங்க அந்த மூ அந்த குணமானவங்க ஷோ ஷோ குண குணமான குணமானவங்களுக்கெல்லாம் இப்போ ரிலாக்ஸாக கொஞ்சம் இருக்கும்ல.
இப்படி அக்கம் பக்கத்துலேயும் இத்தனை தெரிஞ்சு வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கிறோம் பாரு நம்மளும்.
அது அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். வாங்க டீ குடிக்கலாம்.
ஓ
எனக்கு வேற ஒன்றும் போய் வைக்கவே இல்லைங்க, நடுங்கிட்டு இருக்குதுங்கல்ல, சே சேரி பூரா நனைஞ்சு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
வணக்கம்.